இரவனுடைய கடைசி பகுதிக்கு அல்லாஹ் நம்மை விழிக்க செய்து மன்னிப்பை தேடக்கூடியவர்களாக, கதரை அடைய வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்களாக நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா நபியகுல கதர் என்பதாக சொல்கிறான் என்று நமக்கு முன்னால் பேசிய மகான்கள் ஞாபகப்படுத்தினார். கதர் என்று சொன்னாலே நபி தான். நபியை தேடுங்க, நபி தான் கதர். இது தனிப்பட்ட நபருடைய கருத்தல்ல. இப்னு அப்பாஸ் ரஸி அல்லாஹு தாலான்னு சொல்றாங்க, குரானுக்கு விரிவுரை செய்யக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் அவர்கள் தான். ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு உமர் ரஸில்லா தன்னுடைய ஆட்சி காலம் வரைக்குமே, அவங்களுடைய காலத்திலையும் சரி, பின்னாடி வந்த காலத்திலையும் சரி, ஏதாவது குரானுக்கு விளக்கம் தெரிய வேண்டும் என்று சொன்னால் இப்னு அப்பாஸ் ரஸி அல்லா தாலா தான் எல்லாரும் போவாங்க. உமர் நாயகம் அவங்க அப்படிதான் போவாங்க. அப்படி கேட்கப்படுது, கதர் என்றால் என்ன? என்ன அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் அல்லாஹ் சொல்றானே, கதர்ல இறக்கணும், கதர்ல இறக்கணும். கதர்னா என்ன? கதரை கொண்டு முறாது முஹம்மது ரசூலுல்லாஹ்னு அவங்க சொன்னாங்க, அவ்வளவுதான். அப்ப கதரை பத்தி அல்லாஹ் உயர்ந்து பேசுறாங்க. கதர் என்று சொன்னால் மதிக்கத்தக்கது. எது மதிக்கத்தக்கது? அல்லாஹ்வுடைய மஹ்லூக்களை ரசூலுல்லாஹ் விட ரசூலுல்லாஹ் விட வேற என்ன மதிக்கத்தக்கது இருக்க முடியும்? மதிக்கத்தக்கது ரசூலுல்லாஹ் தான். அரிசி மதிக்கத்தக்கதா? இல்லை. வேற எது மதிக்கத்தக்கது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் முத முதல்ல மதிக்கப்பட்டாங்க. மஹ்லூக்களை முத முதல்ல மதிக்கப்பட்டது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான். மலாய்க்காவை படைக்கும் போது ஜின்னை கூப்பிட்டு நீ மலை மலைக்கு மலக்கு மலக்குக்கு சஜா செய்யுன்னு சொல்லலை. ஜின்னை படைக்கும் போது மலக்கு கூப்பிட்டு சஜா செய்யுன்னு சொல்லலை. அல்ல, ஆதம் படைக்கப்பட்ட பிறகு அல்லாஹு தாலா உத்தரவு போட்டா எல்லாரும் சஜா செய்யணும். இப்போ உயர்ந்த உயர்ந்த படைப்பாகிய நூறால் படைக்கப்பட்ட மலாய்க்கத்துமார்கள் ஆதமுக்கு மரியாதை செய்யும்படி ஏவப்பட்டார்கள். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் அல்லாஹ்வுடைய மஹ்லூக்கிலே சிறந்தவர்கள். அவர்களுடைய இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துல முகமது ரசூலுல்லாஹ் சிறந்தவர்கள். அதனால் ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் படைத்த எல்லா மஹ்லூக்கிலும் சிறந்த மதிக்கத்தக்க விலை மதிக்க முடியாத ஒரு மஹ்லூக், ஒரு ஜாத் ஒன்று இருக்குன்னா அது முகமது ரசூலுல்லாஹ் தான். புரியுதா உங்களுக்கு? அது ஏன் லைலத்துல் கத்ர்னு அல்லாஹ் சொல்றான் தெரியுமா? நபி அவர்களை பஷரி தோற்றத்துல நபி அவர்களை வச்சிருக்கிறதுனால நீனும் அவர்களை தன்னை போன்று சாதாரண மனிதன் என்று விளங்கும் அளவுக்கு அல்லாஹ் தாலா மறைத்து வைத்திருக்கிறான். மெய்வெளியில கூட படிக்கிறார்.
அல் அவுலியாய் தஹத்த கபாய், என்னுடைய சிநேகிதர்கள், என்னுடைய நண்பர்கள், வலிமார்கள் என்னுடைய கக்கத்துல இருக்கிறாங்க. லா யாரிஃபுகும் சிவாய், என்னை தவிர யாருக்கும் நான் காட்டவும் மாட்டேன். யாருக்கும் அறி டக்குன்னு பார்த்தா தெரிஞ்சுக்காது, இவர் தான் அல்லாவுடைய வழின்னு தெரியாது. பழகும் போது தான் தெரியும். டக்குன்னு பார்த்த உடனே ஒரு அல்லாவுடைய வழின்னா யாருக்கும் தெரியாது. ஆடம்பரத்துல வேணா அப்படி இருக்கலாம், ஓ அல்லாவுடைய வழியா இருப்பாரோ அப்படின்னு சொல்ல முடியுதா? ஆடம்பரத்தினால ஒரு மனிதன் அல்லாவுடைய வழியாலாம் இருக்க போறது இல்லை. அஹ் அல்லாவுடைய வழின்னா கிழிஞ்ச துணி தான் போட்டிருப்பாரு அப்படியும் கிடையாது. அல்லாஹுடைய வழியா இருப்பவருக்கு அடையாளம் அல்லாஹ் சொல்லும் போது அல்லதீன ஆமனு வக்கானு எத்தக்கூண்டா, அவர்கள் கல்வில ஈமான் இருக்கும், தக்குவா இருக்கும், அவ்வளவுதான். ஈமான் தக்குவானா பொதுவா நம்ம மக்கள் விளங்குற மாதிரி விளங்கக்கூடாது. அப்ப நான் அல்லாஹ் ஏத்துக்கிட்டா இருப்பா அவரு, ஆஹ் தக்குவா செய்யறா இருப்பான் ஆஹ் அப்படின்னு அல்லாவுக்கு பயப்படுறா இருப்பான் அப்படின்னு விளங்கிக்கூடாது. ஈமான் என்றால் என்ன, தக்குவா என்றால் என்ன விளங்கி ஆகணும். ஈமான் என்பது உயர்ந்த ஈமான், அல்லாஹ் உடன் இருக்கிறான் என்ற உணர்வு. அல்லாஹ் கூட இருக்கிறான். அஃதலுல் ஈமானி அன்தாலம அன்னல்லாஹ மாக்க ஹைசுமா ஹைசுமா குந்த, என் கூட என் ரப்பு இருக்கிறாங்கிற என்ற உணர்வு தான் உயர்ந்த ஈமான். அது ஒண்ணு இருந்துட்டா எல்லா அமலும் தானா செய்யும். உங்களுக்கு. ரெண்டாவது தக்குவா. தக்குவா என்று சொன்னாலே உயர்ந்த மாரிஃபாவுடைய தக்குவாவுக்கு போயிடும். தக்குவால உயர்ந்தது மாரிஃபாவுடைய தக்குவா. மாரிஃபாவுடைய தக்குனா தவஜுபே ஜாத் ஹக், உஜூத் ஹக், ஹக்குடைய உஜூதின் பக்கம் கவனம் செலுத்துதல். யானி கைருல்லா பிசாத் முனவர் பிசாத் மௌஜூத் என்று விளங்குவதை விட்டு தப்புவது. எந்த மஹ்லூக்கும் சுயமாக இல்லை, எந்த மஹ்லூக்கும் சுயமாக தெரியல என்று விளங்குவது உயர்ந்த தக்குவா. புரியுதா உங்களுக்கு? சிறந்த ஈமான், சிறந்த தக்குவா உள்ளவர் அல்லா இடத்துல சிறந்த வலியா இருப்பார். வலிமார்கள்ல பல தரஜா இருக்கு. அல்லாஹ் பொதுவாக ஈமான் கொண்டவர்கள் வலிமார்கள் தான் சொல்றான். அல்லாஹ் அல்லாஹ் வலியுள்ளதின் ஆமனு, ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வுடைய நேசர்கள் நல்லா சொல்றான். இப்ப எல்லாமே பொதுவா யாரெல்லாம் ஈமான் கொண்டமோ, குறைஞ்ச சின்ன ஈமானோ பெரிய ஈமானோ எல்லாருக்கும் அல்லாஹ்ட்ட விலாயத்து இருக்கு. ஆனா விலாயத்தை ஹாசாவை பத்தி அல்லாஹ் பேசுறான். விலாயத்தை ஹாசா என்ன? ஈமான் தக்குவா அவர்கள் இருக்கும். அப்ப ஈமான் உள்ள உயர்ந்தது அல்லாஹ் கூட இருக்கிறான்ங்கிற உணர்வு. தக்குவான ஆக உயர்ந்தது அல்லாஹ் தான் மௌஜூதாக இருக்கிறான், அல்லாஹ் தான் முனவராக இருக்கிறான் என்று விளங்குவது. இந்த ரெண்டு இருந்தா அவர் வலி. விலாயத்துக்கு ஷர்த்து இதுதான். மற்றபடி எல்லாம் ஷர்த்தெல்லாம் ஆகாது. ஆனால் தரீக்கத்துல ஷரியத்தை ஷரியத்தை பேணக்கூடியவராக இருக்கணும். தரீக்கத்துல மாரிஃபத்துல ரெண்டையும் மூணையும் பேணக்கூடியவராக இருக்கணும். அப்படிதான். அப்ப மேல போயிட்டாரு கீழே இருந்து தேவையில்லைன்னா கிடையாது.
உயர்ந்த அந்தஸ்துக்கு போகும்போது அவங்களுடைய செயல்பாடுகள் வேற மாதிரி இருக்கும். பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் சாஹிபே ஷரியத், ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சந்திக்க போறாங்க, அவங்க சாஹிபே தரீக்கத். அவங்கள சந்திக்க போகும்போது அவங்களுடைய செயல்கள்லாம் வித்தியாசமா இருக்கு பாருங்க. நமக்கு உதவி செஞ்ச கப்பலை ஓட்ட போடுறாங்க. அவங்களுக்கு அவங்க முன்னாடி வந்த ஒரு சிறு பையனை ஒரு காரணம் இல்லாம கொலை செஞ்சுட்டாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் உணவே தராத அந்த ஊர்ல, யாருமே அவங்கள விருந்தாளியா ஏத்துக்காத ஒரு ஊர்ல தனியா அனாதையா நிக்கிற ஒரு செவரை சரி பண்றாங்க. சம்பந்தமே இல்லாம இருப்பாங்க. செய்யறவனுக்கு உபத்திரவம் செய்யறாங்க, கண்டுக்காதவனுக்கு உபகாரம் செய்யறாங்க. இது மூசா அலைஹிஸ்ஸலாம் யாத்திரா செஞ்சாங்க. ஏன் நீங்க இப்படி செய்றீங்க அப்படின்னு. அதுக்கு அவங்க காரணம் சொல்றாங்க பாருங்க. இந்த கப்பலை அநியாயக்கார அரச ஒருத்தன் பிடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறான் அக்கறையில, அதனால இந்த ஓட்டையை போட்டோம்னு சொன்னாக்கா இந்த ஓட்டையா இருக்கிறதுனால இந்த கப்பலை பிடிக்க மாட்டான், இந்த ஏழை மக்கள் பாவம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரெண்டாவது சொல்றாங்க, இந்த பையனுடைய பெற்றோர்கள் மோமினா இருக்கிறாங்க, இந்த பையன் அநியாயமா பெரிய ஆளாகி அந்த பெற்றோர்களை கொலை செஞ்சிருவான், அதனால நான் கொலை செஞ்சுட்டேன் இப்பவே. மூணாவதாக இந்த மக்கள் நம்மளை மதிக்கலன்னா கூட அந்த ஊர்ல இருக்கிற ஒரு செவருக்கு கீழே சில பொக்கிஷங்கள் இருக்கு, அந்த பொக்கிஷங்கள் எத்தீமான ரெண்டு குழந்தைகளுக்கு சொந்தமானது. அந்த தாய் தப்பம் இறந்ததுனால எத்தீமா இருக்கிறாங்க அவங்க, அதனால அந்த குழந்தைகளுக்கு சொந்தமானது. அல்ல எனக்கு உத்தரவு போட்டாங்க, அதை சரி பண்ணுங்க, அந்த பிள்ளைங்க வளர்ந்து வரும்போது அதை எடுத்துக்குவாங்க அப்படின்னு உத்தரவு போட்டதுனால நான் அதை செஞ்சேன். ஆரிஃபின்குடைய பார்வையில அல்லாஹ் இத விளங்க விளங்கணும் என்ன சொல்ல வர்றாங்க. இப்படிதான் ஒரு ஆரிஃபுடைய சொஹபத்துல ஒரு மனிதன் போன பிறகு எல்லாம் எனக்கு தெரியுங்கிறவன முதல்ல ஓட்ட போட்டு காலி பண்ணிடலாம். சைத்தானை புடுங்க விடாம, சைத்தான் அவனை பிடிக்காம இருக்கிறதுக்காக அவன்கிட்ட இருக்கிற சரக்கை வெளியாக்கிடுவாங்க. நீ ஒண்ணுமே இல்லைங்கிற விளங்க வைக்குவாங்க. அதான் ஃபகீரா விளங்குவாங்க. முரீது எனக்கு அது தெரியும் இது தெரியும், நான் அப்படி செஞ்சிருக்கேன் இப்படி செஞ்சிருக்கேன், எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும், எல்லாத்தையும் பிடுங்கி விட்டுருவாங்க. காத்து பிடுங்குற மாதிரி ஒண்ணுமே இல்லாம ஒண்ணு ஆக்கிடுவாங்க. அப்பதான் சைத்தாண்ட நீ மாட்ட மாட்டேங்கிறதுக்காக முதல் வேலையை செய்வாங்க ஷேகர் இடத்துல. ரெண்டாவதாக ஒரு ஒரு மனுஷனை கொலை செஞ்சாங்க இல்லையா, அவன் பின்னாடி பெற்றோர்களை காஃபிரா மாத்திடுவான்னு சொல்லிட்டு அதே மாதிரி நப்ச கத்தல் செய்வாங்க, நப்ச கண்ட்ரோல் கொண்டு வருவாங்க. இந்த நப்ச இருக்க உன்னை எப்படியும் காஃபிரா மாத்தும், அல்லாவுக்கு மாறு செய்ய தூண்டும். அந்த நப்ச முந்தி கட்டுப்படுத்துவாங்க. நப்ச சுத்தமா அடிச்சு ஒடுக்கி அது கட்டுப்படாதுன்னு ஒண்ணு இது பண்ணுவாங்க. நப்ச கத்தல் செய்யறதுன்னு அர்த்தம். நப்ச கத்தல் செய்வாங்க. மூன்றாவதாக அந்த செவரை எழுப்பி நிறுத்துறாங்க பாருங்க. அத மாதிரி மாரிஃபாவுடைய ஞானங்களை புதுசா நிறுத்துவாங்க. உங்ககிட்ட எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. இவன் அதுக்கு தகுதியானவனா இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய உத்தரவின் அடிப்படையில் எழுப்புவாங்க. அப்போ எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட போகும்போது அவங்களுடைய அந்த ஞானங்கள் அவங்களுக்கு புரியலனாலும் கபூல் செஞ்சுக்கிட்டாங்க. இதே மாதிரி முரீதாக இருக்கக்கூடிய நாம், முரீதீன்களாக இருக்கக்கூடிய நாம், சாலிக்காக இருக்கக்கூடிய நாம் ஷேகுடைய ஆதிக்கத்துல யாத்திரா செய்யக்கூடாது. ஏன் இதை செய்ய சொல்றாங்க, ஏன் இப்படி செய்ய சொல்றாங்க, ஏன் இதை செய்ய சொன்னாங்க, தேவையில்லை. சொன்னதை செய், அது அவங்க பொறுப்பு. கௌசநாயகத்துடைய காலத்துல ஒரு மனிதன் உண்மையா தாலிபா இருந்தான். தனக்கு ஷேகு கிடைக்குங்கிற ஆசையோடு அவன் அலைஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் கடைசியில மாட்டினது ஒரு போலி ஷேகு. அவன் தன்னை ஷேகுன்னு சொல்லிக்கிட்டு மக்களை வச்சு காசு பறிக்கிறதுக்காக ஒரு பலம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன்னா மக்கள் அப்படி ஆயிட்டாங்க. அந்த மாதிரி அவன் சேட்டை பண்ணிட்டு இருந்தான். தெரியாம போய் இந்த மனுஷன் போய் அந்த ஆள்கிட்ட மாட்டிட்டான். ஆனா வாசல் நின்று அவரை யாரும் பார்க்க விட மாட்டாங்க. தூங்கிட்டு இருக்காரு, இப்போ அது பிஸியா இருக்காரு, தியானத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு விட மாட்டாங்க, ஷேகை பார்க்க விட மாட்டாங்க. இப்ப இந்த மனுஷன் வந்த உடனே சொன்னான், இந்த மாதிரி ரொம்ப உண்மையிலேயே தேட்டமுள்ள ஒருத்தன் வந்திருக்கிறான், என்ன செய்யலாம்? ஐயே உள்ள விட்டுறாத, உள்ள விட்டா நம்ம கதை தெரிஞ்சு போயிடும், அவனுக்கு பார்த்தவனே கண்டுபிடிச்சிருவான். அதனால வர விடா வெளில துரத்திடு, என் முறிதான் நீ, நான் சொல்றதை செய்யின்னு சொல்லு அவன்கிட்ட. உண்மையான முறிதா தான் போய் செஞ்சிருவான், ஓடிடுவான். என்ன சொல்லுங்க உத்தரவு, என்ன முறிதா கபூல் செஞ்சுக்கிட்டாங்களா? கபூல் செஞ்சுக்கிட்டாங்க, அது போதும் எனக்கு. என்ன உத்தரவுன்னு கேளுங்க, அதை நான் செய்யறேன். இவன் இங்க இருந்தா ஏதாவது தாலீம் கேட்பான், நசியத் கேட்பான், நம்ம சொல்ல தெரியாது, மாட்டிக்குவோம். அதனால இவனை துரத்தணுங்கிறதுக்கு அந்த போலீஸ் ஷேக என்ன செஞ்சான், பக்கத்து ஊர்ல தண்ணி வரலையா, அதனால அங்க தண்ணி வரத்துக்குள்ள ஏற்பாடு செய்யும், மலைகளை வெட்டி அதுக்குண்டான வழிகளை செய்யுன்னு சொல்லிட்டு ஒரு மம்டியை கையில கொடுத்து அனுப்பி விட்டான். இவன் ஷேகுடைய உத்தரவு நேரா எடுத்துட்டு போயிட்டான். எடுத்துட்டு போய் வெறுமனே மம்டியை வச்சு வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, தண்ணி வருங்கிறதுக்காக பாறையை போட்டு தோண்டிக்கிட்டு இருக்கிறான். இது அல்லாஹு தாலா கௌஸ் நாயத்துக்கு எல்லாம் காட்டி கொடுக்குறான். சொன்னாங்க, உண்மையான தாலிப் அவன், ஷேகுடைய உத்தரவு கட்டுப்பட்டு அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவன் போலியா இருந்தாலும் அவன் உண்மையா இருக்கிறான். அதனால் இந்த ஜமானாவுடைய அபுதால்களை அவனை நான் மாத்துறேன்னு மாத்துறாங்க. புரியுதா உங்களுக்கு? யாருக்கு தெரியுதோ இல்லையோ அந்த கவலை நமக்கு வேணாம், உத்தரவு கட்டுப்படு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஏன் அல்லாஹுல திக்ர் செய்ய சொன்னாங்க தெரியாது, செய்யற முடிஞ்சு போச்சு. ஏன் இஸ்திக்ஃபார் செய்ய சொன்னாங்க, செய்ய சொல்றாங்க, செய்யறேன். ஏன் ஸலவாத் ஓத சொன்னாங்க, செய்யறேன். ஏன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாங்க, செய்யறேன். ஷேக் சொன்னதை ஒழுங்கா செய்யறதே இருக்கு பாருங்க, அதுவே தரக்கிதாங்க. அதை நாம செய்யாதனால அந்த தரக்கு, அந்த உயர்வை நமக்கு தெ- அனுபவிக்க தெரியல. தாலீம் நசிஹாத் அடுத்தது ஷேகுடைய உத்தரவு முந்தி, ஷேகுடைய உத்தரவு கட்டுப்படக்கூடிய முறைதான் நாம முந்தி மாறணும். இன்னைக்கு லைலத்துல் கத்ர்ல நாம அசும் செய்வோம். யாரெல்லாம் இனி என் ஷேக உத்தரவின் படிப்படி என்னுடைய செயல்களை நான் மாத்திக்குவேன், நஃப்சு எதிர்த்தாலும் சரி, இதை முந்தி அசும் செய், இதுல மாறு செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிக்க தயாரா இருக்கும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப லைலத்துல் கத்ரை கொண்டு நாம என்ன பெற்று சொல்றோம், பெற்றுக்கொள்கிறோம்? எப்படி சஹாபாக்கள் ரசூலுல்லாவை பெற்றதுதான் லைலத்துல் கத்ர் என்று விளங்கினார்களோ, அதே போன்று சாலிக்காகிய நாம் நம்முடைய ஷேகை பெற்றுக்கொள்வதுதான் லைலத்துல் கத்ர். அதுதான் அசல். பெற்றுக்கொண்ட உன் தீனை விட்டு உன்னை பெறலாம பாத்துக்கிற பொறுப்பு இருக்கு. சும்மா இல்லை, அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணும். ஆஹ் நம்முடைய ஷேகமாரெல்லாம் ஏதோ வேடிக்கை பார்த்துட்டு அலட்சியமா இருக்கிறாங்கன்னு இல்லை, அவங்களுடைய கல்புகள் அல்லாஹ் தஆலா நம்மளை பற்றிய சிந்தனை போட்டு நமக்காக அவர்கள் சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஐனோனியா இபாதல்லான்னு ரசூலுல்லாஹ் சொன்ன சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய அடியார்கள் எனக்கு உதவி செய்யுங்க. அவங்களாம் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? உட்கார்ந்து தூக்கிட்டு இருக்காங்களா கபர்ல? இல்ல இல்ல, சேவைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம அங்க போனாதான் நமக்கு புரியும் அங்க என்ன சேவை நடக்குதுன்னு. வெளியில உட்காந்து பார்த்தா தெரியாது. நம்புனா ஈமான், அதுக்கு பேர். ஓஹோ அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க, நம்புனா ஈமான். இல்ல நான் எனக்கு அந்த நம்பிக்கைலாம் இல்லை. இப்போ மீகா அலைஹிஸ்ஸலாம் சேவை செய்யறாங்களா இல்லையா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சேவை செய்யறாங்களா இல்லையா? இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் சேவை செய்யறாங்களா? எப்படி செய்யறாங்க? அது அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். அது எப்படி செய்ய வைக்கிறான் அது அல்லாஹ்வுடைய விருப்பம். அதனால அதுல நமக்கு தேவையில்லை. அல்லாஹும் ரசூலும் நமக்கு தேவை, அவர்களுடைய உறவு நமக்கு தேவை. அதனால ஷேக பிடிச்சோம். இவரை கொண்டு அல்லாஹ் ரசூல் மேல முஹப்பத்தை நான் உண்டாக்கிக்கணும், அவ்வளவுதான். அந்த அவரை கொண்டு அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத்து உனக்கு அதிகமாகல, அவரை கொண்டு உன்னுடைய இபாதத்துல இஹ்லாஸ் அதிகமாகல, அவரை கொண்டு மக்கள் மேல ஒரு வெறுப்பு மாறி மக்கள் மேல நல்ல எண்ணம் உனக்கு வரல, மக்களுடைய பாவங்களை பார்த்து குறை சொல்லாம அல்லாட்ட துவா கேட்கிற பழக்கம் உனக்கு வரல, அந்த ஷேக் வேஸ்ட். அந்த ஷேக் கூட இருக்கிறது உனக்கு ஆபத்து. அதனால நம்முடைய இபாதாத்துகள் இஹ்லாஸ் வரணும். மக்களுடைய குறைகளை பார்த்து குறை கண்டுபிடிக்காம அதுக்கு தௌபா செய்யக்கூடிய மான மனுஷன் நாம மாறணும், நாம மாறணும். அல்லாஹ் சொன்னா பாருங்க, ரசூலுல்லாஹ் பார்த்து வஸ்தக்ஃபிரு, அவளுக்கா இஸ்திக்ஃபார் செய்யுங்க. நீங்க அவருடைய பாவத்தை பார்த்து நீங்க ஏளனமா நினைச்சிடாதீங்க. ஏன்னா அதாவது அன்னைக்கு கூட அல்லாஹ் யாபப்படுத்த வச்சான். ஒரு பிலிம் ஏதோ ஒரு காட்சி ஒண்ணு பாக்குறோம்னு வைங்களேன், அந்த காட்சியில ஒரு ஹீரோ அடிக்கிற மாதிரி, ஒரு வில்லனை தடுக்கிற மாதிரி, ஏதோ சண்டை நடக்கிற மாதிரிலாம் காட்சிகள் வருது. இல்ல ஒருத்தன் ஒருத்தன் விரும்புற மாதிரி காட்சிகள் வருது, இல்ல ஒரு பொருளை ஒருத்தன் திருடுற மாதிரி காட்சிகள் வருது. இப்படியா இருக்கா இல்லையா? அந்த ஹீரோ அந்த மனிதனுடைய அந்த படத்தை அந்த இது நடிக்கக்கூடியவனுடைய அந்த முகபாவனைகள் இருக்கு பாருங்க, அது உண்மையானது? அது இல்லைங்க. டைரக்டருடைய அந்த எண்ணங்களை அவன்ல பிரதிபலிக்க செய்யறான். நீ இந்த மாதிரி நடி, உன்னை அவன் அடிக்கும் போது நீ இப்படி முழிக்கணும், இப்படி முறைக்கணும், நீ அழுகணும், அவன் உன்னை அடிக்கும் போது இப்படி சிரிப்பான் அவன். இது எல்லாம் டைரக்டருடைய அந்த பிளான் படி நடக்குது எல்லாமே. அசல்ல இவனுக்கு அவனுக்கு எதிரும் விரோதம்லாம் கிடையாது. ஆக இவனுடைய உத்தரவின் அடிப்படையில அங்க சில நிகழ்வுகள் நிகழ்ந்து பாருங்க. ஏன் அந்த நிகழ்த்தா தெரியுமா? பார்க்கிறவனுக்கு அந்த உணர்வுகளை கடத்தணும். இவனுக்கு சம்மந்தமே கிடையாதுதான், இவன் மூணாவது மனுஷன் தான். என்னுடைய எண்ணங்களை உன்னுடைய நடிப்பின் மூலமாக அவனுடைய உள்ளத்துல நான் கடத்தணும், என்னுடைய உணர்வுகளை அவன்ல புகுத்தணும். நீ தான் அடி வாங்குவ, அவன் கண்ணுல தண்ணி வரணும். நீ தான் ஓடி ஒளிவ, அவனுக்கு பயம் வரணும். நீ தான் அடிபடுவ, அவனுக்கு கோவம் வரணும். எப்படி இப்படியாக ஒரு காட்சியை அவன் நிகழ்த்தி அந்த காட்சி மூலியமா சம்பந்தமே இல்லாத உனக்கு உணர்வுகளை புகுத்துறா பாருங்க, அவன் தான் டைரக்டர்.
இதே போன்றுதான் உலகத்தை நீ பார்க்கணும். அல்லாஹ் ஒரு டைரக்டர், ஒட்டுமொத்த உலகத்தினுடைய டைரக்டர் அல்லாஹ். அப்ப அல்லாஹு தாலா எல்லா காட்சிகளையும் நிகழ்த்தி காமிக்கிறான். அந்த காட்சிகள்ல யார் யார் இருக்கா? உன் காட்சியில உன் தாய் தகப்பன் இருக்கிறாங்க, உன் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. அந்த காட்சியில உனக்கு மனைவி இருக்கா, புள்ள இருக்கு. அந்த காட்சியில உனக்கு உறவுகள் இருக்கு. அந்த காட்சியில உனக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க. அந்த காட்சியில நல்லவன் இருக்கான், கெட்டவன் இருக்கான், அயோக்கியம் இருக்கான், யோக்கியம் இருக்கான். எல்லாம் இந்த காட்சி உன் கண் முன்னாடி தெரியுது. டிவி முன்னாடி இருக்குங்க, நீ பின்னாடி உட்காந்துருக்க, உனக்கு டிஸ்டன்ஸ் தெரியுது, அதுலயே உனக்கு உணர்வு வருதுன்னு சொன்னாக்கா, இந்த TV three D four D மாதிரி நீ உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கு. செவன்டிலாம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க அன்னைக்கு கூட. அப்ப நீ உள்ள இருக்கிற மாதிரி ஒரு காட்சி. அப்ப அந்த காட்சியில உனக்கு அந்த உணர்வுகள் ஏற்படாதான் என்ன? அப்ப நீ எப்படி பார்க்கணும்? நீ இந்த காட்சிகள் எல்லாம் உண்மை என்று நினைத்து அந்த சினிமாவை பார்க்கிற மாதிரி நினைச்சு கண்ணீர் வடிக்கிற மாதிரி இருக்கும் ஹாலத், கவலைப்படுற மாதிரி இருக்கும், வருத்தப்படுற மாதிரி இருக்கும். இது ஒரு காட்சி, இதை இந்த அளவுக்கு தத்ரூபமாக எடுத்திருக்கிறானே என்ற கோணத்துல நீ அதை சிந்திப்பானேயானால் டைரக்டருடைய கமால் உனக்கு புரியும். அதே மாதிரி இந்த உலகத்துல அது யாருடைய நிஸ்பத்துல அல்லாஹ் தாலா எந்த விதமான நிகழ்ச்சிகளை எந்த விதமான உணர்வுகளை அல்லாஹ் ஒன்னிலே புகுத்துகிறானோ அதை அல்லாஹுடைய விருப்பம் என்று நீ பார்ப்பாயானால் இது இந்த காட்சி ஒன்னு ஆபத்துல மாட்டாது, சிக்காது, உன்னை சிக்க வைக்காது, நீ அதுல இருந்து ஈஸியா தப்பிக்கலாம். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், அமல் ஹயாத்து துன்யா இல்லா லஹும் வ லைப். அப்ப ஒட்டுமொத்த உலகம் இருக்குது இல்லையா, அந்த உலகத்துக்குள்ள எல்லா கேரக்டர்ஸும் இருக்கு. உன்னுடைய தாய் தகப்பன் அந்த கேரக்டருக்குள்ள அது இருக்கிறாங்க. ஒரு காட்சி எவ்வளவு நாளைக்கு தாய் தகப்பன் அவங்க வயிற்றுல வந்ததுல தான் தாய் தகப்பன். கபருக்கு போனா உறவு முடிஞ்சு போகுது. வலா யதசாலும், யாரும் யாரும் விசாரிச்சு கூட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு காலம் வரதான் போகுது கியாமத். ஆஹ் அப்போ இப்ப எல்லா உறவுகளும் மூலியமாக உனக்கு புகுத்தப்படுகிற அந்த உணர்வுகளை நீ ஹக்குடைய ஏற்பாடு என்று நீ விளங்குவாயானால் இதுல எந்த ஆபத்திலையும் சிக்க மாட்டேன். இவ்வளவுதான் துனியா. இதை நாம காட்சிக்குள்ள இருக்கதா நினைச்சு எனக்கு அந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு இந்த தொல்லை இருக்கு, எனக்கு அந்த தொல்லை இருக்கு என்று நாம அதுல சிக்கி தவிக்கிறோம். ஹல்க் என்ற கண்ணாடி எடு. இந்த காட்சியை நீ ஹக்குடைய தரப்புலேருந்து அல்லாஹுடைய ஏற்பாட்டிலேருந்து நீ பார்த்து உன் கல்வில எந்த மாற்றமும் ஏற்படாது. அதுதான் ஆரிஃபின்கள் நம்ம கற்றுக் கொடுக்கிறது. ஹக்குடைய தரப்புல இருந்து இந்த காட்சிகளை பாரு. அல்லாஹு தாலா இந்த காட்சிகளை எல்லாத்தையும் ஏற்கனவே பிளான் பண்ணது இது. அந்த பிளான் படி அல்லாஹு தாலா வெளியாக்கி காட்டுறான். யதார்த்தமா நடந்ததா? எதுவுமே நம்மள்ட்ட கிடையவே கிடையாது. யதார்த்தமா நடந்தது எல்லாமே பிளான், வெல் பிளான்ட். எல்லாமே அல்லாஹ் பிளான் பண்ணவா நடத்துறாங்க. நாம இவ்வளவு நாள் கடந்து வந்திருக்கிறோமே, இது எல்லாமே நாம நடத்தணுமா? எல்லா காட்சிகளையும் அல்லாஹ் நடத்தி காட்டுனா அதுல சிலதுல தப்பிச்சோம், சிலதுல மாட்டணும். அல்லாஹ் சொல்றான், நீ இத காட்சியாக பாரு, என்னுடைய திறமையாக நீ பாரு. நான் இதுல உன்னிட்ட என்ன உணர்வுகளை புகுத்துறேன், அதுக்கு நீ என்ன ரியாக்ஷன் கொடுக்கணுங்கிறத நீ விளங்கி கொண்டால் ஒரு காலம் இந்த துனியா உனக்கு சிரமமா இருக்காது. நான் சிரமமா படைக்கல துனியாவை.
இந்த காட்சிகள் மூலியமாக நீ என்ன செய்யணும்? ஒரு கோபமான காட்சி வருது, நீ என்ன செய்யணும்? ஏ ரசூலுல்லாஹ் செஞ்சதை பாரு. ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி வருது, நீ என்ன செய்யணும்? ஏ ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பாரு. ஒரு பிரச்சனை வருது, அதை எப்படி சமாளிக்கணும்? ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பாரு. ஒரு பொருளாதாரம் உன்கிட்ட வருது, நீ எப்படி நடந்துக்கணும்? ரசூலுல்லாஹ் பாரு. அந்த காட்சியை எப்படி நடந்துக்கணும்னு காட்டி கொடுத்துட்டு போயிருக்காங்க உனக்கு. நமக்கு நம்முடைய ஷேகமார்கள் காட்டி கொடுத்துட்டு போறாங்க. நாம என்ன பிரச்சனையில கொண்டு போய் வச்சாலும் நம்ம சர்க்கார் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, விடுபா அல்லா லேசாக்கிடுவான், இதுல போய் ஏன் மண்டையை உடைச்சிட்டு இருக்க, அமைதியா இரு, தானா சரியாயிரும் சொல்லுவாங்க அடிக்கடி. அப்போதைக்கு புரியாது, அது எப்படி அமைதியா இருக்க முடியும், இந்த பிரச்சனை நாமளா ரெண்டு சமாளிச்சா தானே. அஹ் அமைதியா ஏறி தானா நடக்கும், நீ ஏன் மண்டையை முட்டி ஏன் உடைச்சிக்கிற, அமைதியா இரு, உன் மண்டைக்கு வரவே வராது, தானா போகும். அவங்களுடைய அந்த இதெல்லாம் அவ்வளோ தைரியத்தோட பேசுவாங்க. அதனால நமக்கு அல்லாஹு தாலா கதிரை கொடுத்தான், ஷேഖுடைய தொடர்பு நமக்கு கொடுத்தான். இதை கொண்டு நாம பெற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் ஈமானும் தக்வாவும். எந்த மாதிரி ஈமான் இருக்கணும்? அல்லாஹ் கூட இருக்கிறாங்கிற உணர்வோடு உள்ள ஈமான், அதை நம்ம வளர்த்து கொண்டாகணும். தக்வா என்ன? ஹக்கை தவிர வேற ஏதும் சுயமாக மௌஜூதா இல்லை. அல்லாஹு தாலா பல கோடி சூரத்துக்களை காட்டி கொண்டிருக்கிறான், எதுவுமே சுயமாக இல்லை, எதுவும் சுயமா செயல்படல, எதுவும் சுயமா தன்னுடைய ஆற்றலை வெளியாக்கி காமிக்கல, எல்லாம் ஹக்குடைய ஃபதுல கொண்டு நிகழ்வு என்ற ரெண்டு கண்ணோட்டத்துல நீ பார்த்த நீ வலி. உனக்காகத்தான் அல்லாஹ் தாலா துனியாவை வச்சிருக்கான். இப்படி பார்த்து ரசிக்கிறவன அல்லாஹ் ஆசைப்படுறான். எங்கேயோ ஒரு மூலையில ஒருத்தவன் ரசிக்கிறான், அதுக்காக ஒட்டுமொத்த உலகத்தை அல்லாஹ் இயக்கிக்கிட்டு இருக்கான். சினிமா எடுக்கிறவன் எல்லாரும் பாக்குறவனா ரசிப்பான்னு நினைச்சு அவன் தெரியும் தெரியும் ரசிக்க மாட்டான்னு அவனுக்கு தெரியும். எங்கேயோ ஒரு மூலையில ஒருத்தவன் ரசிப்பான், அவனுக்காக நான் செய்யறேன்னு செய்யறானா இல்லையா? அதே மாதிரி அல்லாஹு தாலா எங்கேயோ ஒரு ஆரிஃபை உட்கார்ந்து, எங்கேயோ உட்கார்ந்து ஒரு வலியை உட்கார்ந்து இதை ரசித்துக் கொண்டிருப்பான், அவனுக்காக நான் இந்த துனியாவை நடத்துறேன், வேற உனக்காக இல்லை. அதனால நாமளும் அந்த வழிமாறெல்லாம் ஆகுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. குறிப்பா இந்த லைலத்துல் கதர்ல அல்லாஹுடைய அவனுடைய ரசூலுடைய நம்ம ஷேഖுடைய நிஸ்பத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தான், அவனுடைய பொருத்தத்தை அடைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கொஞ்ச நேரம் லைலத்துல் லைலத்துல் கத்ர் இரவு திக்ருடைய வியாழக்கிழமை இரவாக இருக்கு, வெள்ளிக்கிழமை இரவு இன்ஷா அல்லாஹ். அதனால கொஞ்ச நேரம் திக்ர் செஞ்சு முடிச்சுக்கோ. இந்த லைட் ஆஃப் பண்ணும், ரெண்டு லைட் ஆஃப் பண்ணும். அது அது ஃபாசன் ஃபா திக்ரில் கவனமாயிருங்க. அல்லாஹுடைய ஹாஸ் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் இறங்குறாங்க. இந்த லைலத்துல் கத்ர்ல யார் யார் என்ன செய்யறான்னு பார்க்கறாங்க, யார் யார் இந்த லைலத்துல் கத்ரை எப்படி பெற்றுக்கொள்கிறாங்க, யார் தேடுறாங்க, யார் ஆசையோடு இருக்கிறாங்க, யாரு இதை அடையிறதுக்கு ஆசை இல்லாம இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்கறாங்க. அதனால நம்முடைய கல்வுகள்ல யாரெல்லாம் இந்த லைலத்துல் கத்ரை தேடக்கூடிய மக்களாக நான் எங்களை நீ காட்டின ரப்பே, அதை அடைந்த மக்களாக நீ ஆக்கிரியா அல்லாஹ். அந்த உணர்வோட லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் போது யாரெல்லாம் தேடதான் சொன்ன தேடிட்டோம், ஹபீப் சொன்னாங்க தேட செய்வோம், இதை அடைய செய்வது எங்களுடைய திறமையில இல்லை, உன் ஃபதுல்ல இருக்கு யா அல்லாஹ். இந்த உணர்வோட சொல்லுங்க. அஃதலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ்,
لا إله إلا الله،
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா
இலாஹ இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ
இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ
இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ
இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ
இல்லல்லாஹ், லா இலாஹ
இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா
இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ
இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ
إلا الله لا إله إلا الله
லா இலாஹ இல்லல்லாஹ் லா
إله إلا الله
லா இலாஹ இல்லல்லாஹ்
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا
முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லல்லாஹ் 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 இல்லல்லாஹ்
إلا الله إلا الله
இல்லல்லாஹ் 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 இல்லல்லாஹ்.
إلا الله إلا الله